மோடியும் அம்பானியும் வேற வேற கிடையாதுங்க, உற்ற நண்பர்கள். இன்னைக்கு இந்தியாவினுடைய சொத்து மதிப்பு எங்கே போகுது? இன்னைக்கு இந்தியாவினுடைய பொதுத்துறைகள் எங்கே போகுது? இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏர் இந்தியா இருக்கட்டும், எல்ஏசியா இருக்கட்டும், எல்லாமே எங்கே போகுது? அவருடைய உற்ற நண்பர்கள் அம்பானிக்கிட்டேயும் அதானிக்கிட்டையும் தான் போகுது. நாட்டு மக்களுக்கு தெரியும், ஊடக பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது டெல்லியில் இது எல்லாத்துக்கும் ஒரே கேள்வி, டெல்லி போராட்டம். டெல்லி போராட்டத்தில் இன்னைக்கு வேதனைப்படுறவங்க யாரும் அவங்களுக்காக குரல் கொடுக்கல. இன்னைக்கு வேதனைப்படக்கூடிய எவருமே குரல் கொடுக்கல. எதிர்கட்சிகள் பக்கபலமாக கூட நின்னாங்க. இன்னைக்கு பேசக்கூடிய பாஜகவோ, பாஜகவினுடைய பங்காளி அதானி, அம்பானி, பெரிய பெரிய நிறுவனங்கள் யாரும் கூட நிற்கல. இது வந்து மோடி நடத்தக்கூடிய திரையில் இவங்களும் ஒரு ஆளாக வந்துட்டு போகிறாங்க, அவ்வளோதான். உங்களுக்கு நல்லா தெரியும், கேரள மாநிலம் இடதுசாரி ஆளக்கூடிய ஒரு மாநிலம். இன்னைக்கு உள்துறை அமைச்சர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து கேரளாவுக்கு வந்து அலாட் பண்ணோம், கேரள அரசு கேட்கலன்னு. அதுக்கு பதிலடியாக அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் சொன்னார், எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அலாட் வந்து ரெட்டு அல்ல, ரெட்டு கிடையாது, ஆரஞ்சு தான் தந்தாங்க அப்படின்னு. உண்மையாகவே மத்திய அரசுக்கு வந்து கேரளா மாநிலத்தின் மேலே உண்மையாக ஒரு அக்கறை கொண்ட ஒரு அரசாங்கம் இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? அப்போது பாஜக அரசாங்கம் இன்னைக்கு 360க்கும் மேற்பட்ட மக்கள் செத்து போயிருக்கிறாங்க. வீடுகள் எதுவுமே கிடையாது, அவங்களுடைய வாழ்வாதாரம் பெருசும் பாதிக்கப்பட்டிருக்குது. இது மட்டும் கிடையாது, பள்ளிக்கூடம் சுத்தமாக கிடையாதுங்க. பள்ளிக்கூடம் போகக்கூடிய மாணவர்கள் இன்னைக்கு வீதியில் படுக்கிறாங்க, அரசாங்கம் முகாமில் தங்குறாங்க. இன்னைக்கு மக்களுடைய கோரிக்கை, எனக்கு சோறு வேணாம், எனக்கு குழம்பு வேணாம், துணி வேணாம், என் பசங்க படிக்க ஒரு பள்ளிக்கூடம் வேணும்னு கேட்குறாங்க. இதை கேட்டு மத்திய அரசாங்கம் இதை ஒரு பேரிடரை கூட அறிவிக்கலைன்னா அப்போது அரசாங்கத்தினுடைய என்னென்னவா இருக்குது? இதுவெல்லாம் இல்லைன்னா அப்போ கேரளாவில் 1000 பேர் சாவணும்னு சொல்றது மத்திய அரசாங்கம். அப்போ கேரளாவில் 10,000 லட்சக்கணக்கான மக்கள் சாகட்டும் அப்படின்னு அறிவிக்கிறேன்னு சொல்லுது. நல்ல அரசாங்கம் தானே, பின்ன எப்படி அறிவிக்க முடியும்? மத்திய அரசாங்கம் உண்மையாகவே நல்ல அரசாங்கம். ஏன்னா அவங்களுக்கு தெரியுது இல்லை, பல பேர் செத்து போகிறாங்க, 300 பேர் தானே. மத்திய அரசாங்கத்துடைய எண்ணம் நல்ல எண்ணம். என்ன நினைக்கிறாங்க? லட்சம் பேர் சாவட்டும் நான் அறிவிக்கிறேன்றாங்க. இதுதானே நம்ம நீட்லேயும் பார்த்தோம். நீட் தேர்வு சொன்ன நம்ம நீட்டு வேணான்னு. ஆனால் நீட்டு வேணான்னு சொல்லும்போது எந்த மாநிலமும் கேட்கல. அனிதா செத்து போச்சு. அனிதா தொடர்ந்து தமிழ்நாட்டில் எத்தனை உயிர்கள், இந்தியாவில் எத்தனை உயிர் போனால் தான் மத்திய அரசு திரும்பி பார்க்குது, நம்ம சொல்கிறத காது குத்து கேட்கவாத முயற்சி பண்ணுது. அதனோட அடிப்படையாக தான் இதை நம்ம பார்க்குறோம். மத்திய அரசாங்கம் இது பண்ணாது, பண்ணும், நிச்சயமாக பண்ணும். கேரளாவில் லட்சக்கணக்கான உயிர்கள் போகணும், அப்போ நிச்சயமாக இந்த இதுவை மத்திய அரசாங்கம் நிச்சயமாக பண்ணும்.
இப்போ வந்து எதுக்காக 100 கிராம் எடை கொண்ட அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தகுதி நீக்கம் செய்திருக்காங்க. காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து திட்டமிட்ட சதி தான். வினேஷ் போகாத் யாருன்னு பார்த்தோம்னாவே தெரியும். இது வந்து சதியா இல்லை வந்து இது உண்மைதானான்னு நம்ம பார்த்தோம்னா தெரியும். ஜந்தர் மந்திரில் அவங்க போராட்டம் பண்ணாங்க. எதுக்காக போராட்டம் பண்ணாங்க? மார்ச்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் பிரிஜ் பூஷன் சரண் சிங் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க போராட்டம் பண்ணாங்க. போராட்டம் பண்ணவங்கள வினேஷ் போகாத்துன்றவங்க வந்து முக்கிய பங்கு அவங்களுக்கு உண்டு. அவங்களுக்கு மோடிக்கு வந்து தனது கட்சிக்காரரை, தனது எம்பியை பாதுகாக்கணும். அதுதான் மோடிக்கு வந்து பெரிய முக்கியமான பங்கு இருக்குது மோடிக்கு அதில். எனவே இதில் வந்து நம்ம வினேஷ் போகாத்தை வந்து தகுதி நீக்கம் பண்ணது வந்து இது வந்து பார்த்தோம்னா அறம் கிடையாது, இது அநீதி. மோடி திட்டமிட்டு செய்த அநீதி. மோடிக்கு வந்து எதிராக போராட்டம் பண்ணவங்க தான் வினேஷ் போகாத். அதனால தான் மோடியினுடைய எதிரலியை அங்கே பாய்ச்சி தான் இன்றைக்கி வந்து வினேஷ் போகாத்தினுடைய அந்த தகுதி நீக்கத்தை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒலிம்பிக் இடத்த முடிவு கிடையாது, மோடியினுடைய முழுக்க முழுக்க செயல்பாடு தான், மோடியோட செயல்பாடு தான்.
நாடாளுமன்றத்தில் இதை பற்றி விவாதிக்க எதிர்கட்சி வந்து முன் வச்சாங்க. ஆனால் வந்து அங்கே அவையில் வந்து இது அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இது எப்படி பாருங்க நீங்கள்?
நிச்சயமாக இது வந்து நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஏண்டன்னா இது வந்து பாஜக அரசை ஓட்டு போட்ட மக்கள் எல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு கேள்வியை மாறி போச்சு ஒலிம்பிக்ன்றது. அப்படி இருக்கும்போது பாஜகவுடைய சதின்றது எல்லாருக்குமே தெரியும். இன்னும் சொல்ல போனால் அவங்க கட்சிக்காரங்க எல்லாருக்குமே தெரியும். தன்னை எதிர்த்தா என்ன நடக்குன்றதை தான் ஒலிம்பிக்கில் நடந்த அந்த இது காட்டுது. இது வந்து பாஜக எம்பிங்களுக்கு எல்லாருமே தெரியும். இது நாங்கள் பண்ண வேலை தான், எங்களுக்கு எதிராக பேச விட்டுருவோமா அப்படின்ற ஒரு வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து பேச விடாமல் தடுக்கிற போக்கு.
ஆனால் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் என்ன சொல்லிருக்காருன்னா, எங்கள் பிரதமர் மோடி வந்து பிடி உஷா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அவங்க கிட்ட என்ன நடந்தது, என்ன விவரம், என்ன உதவி வேணாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எதிர்கட்சியவங்க வந்து திசை திருப்புறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாருங்க?
இந்திய நாட்டு மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. இந்திய நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. 2014 தான் மோடி வந்து மதத்தின் பெயரால் அரசியல் பண்ணார், பெரும்பான்மையோட ஜெயிச்சார். 2019 அதே மதத்தை வச்சு அரசியல் பண்ணார், ஜெயிச்சிட்டாரு. இன்னைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு மோடியினுடைய அரசு மைனாரிட்டி அரசு. இன்னைக்கு மக்கள் தீர்ப்பு என்ன கொடுத்துருக்குறாங்க? மோடி வந்து இன்னைக்கு ரெண்டு கால்கள் ஊனக்கூடியது யாரு? பீகார் மாநிலம் ஒன்று, ஆந்திரா மாநிலம் ஒன்று. மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. மக்கள்கிட்ட இந்த பேச்சு எடுபடாது. மோடி சொல்வார், பிடி உஷா கூட பேசுவார், இது நாடகம். மக்கள் நம்புறதுக்கு தயாராக கிடையாது. இது மோடி நடத்தக்கூடிய திரை இது. எனவே மோடி இது போன்ற திரையை வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க. டெல்லியில் போராட்டம் பண்ணாங்க, மல்யுத்த வீரர்கள், விளையாட்டு வீரர்கள் எல்லாருமே மோடியை பார்க்கணுன்னாங்க, பார்க்க அனுமதிக்கல.
டெல்லியில் போராட்டம் பண்ணவங்களுடைய கோரிக்கை என்ன? பிரிஜ்பூஷன் சரண் சிங் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு மல்யுத்த வீரர்கள் யாருன்னு பார்த்தா எல்லாருக்குமே தெரியும். தன்னுடைய தாய் திரு நாட்டிற்காக வெள்ளிகளையும் தங்கத்தையும் குவிச்சுவங்க, தாய் நாட்டுக்காக பெருமை சேர்த்தவங்க. அவங்களுடைய போராட்டம் தான் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் தொடர் போராட்டமாக மாறி போனது. உலக நாடு பார்த்துச்சு, மோடியை பார்த்து காரி துப்பாத குறையாத்தான் உலக நாடெல்லாம் மோடிக்கு வந்து கண்டனத்தை தெரிவித்தாங்க. அதன் அடிப்படையில் இப்படி இருக்கும்போது மோடி அரசாங்கம் பிடி உஷாவிடம் பேசுவது என்பதோ இல்லை பிடி உஷாவிட்ட சொல்லி இதை விடக்கூடாது, நாம் வந்து பகிரங்கமாக பேச வேணும். இது நாடகம், மோடி நடத்தக்கூடிய திட்டமிட்ட நாடகம். ஓகே, நன்றிங்க.